சார், எனது அப்பாவுக்கு வந்து 76 வயசு ஆயிடுச்சு. அவங்க வந்து ஒரு ஆஸ்மாட்டிக் பேஷண்ட்டு. அவங்களுக்கு வந்து ஏஞ்சியோகிராம் பண்ணி பார்த்துட்டு லெஃப்ட் மெயினில் வந்து பிளாக் இருக்குது, அதனால் பைபாஸ் பண்ணுறது வெரி ஹை ரிஸ்க்குன்னு டினை பண்ணிட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, OCT அப்படின்னு இப்போ வந்திருக்கு, ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபி. இது ஒரு லைட் பேஸ்ட் இமேஜிங். இருதய இரத்த குழாயில் இன்ஃப்ராரெட் லைட் அடித்து காட்டிடும். ஸோ இந்த artificial intelligence based Ultreon 2.0 software, இந்த OCTயை வச்சு நம்ம லெஃப்ட் மெயின் ஸ்டென்டிங் அப்படின்னா என்னென்னா, ரெண்டு ரத்த குழாய் ஒய் மாதிரி பிரியும். அதனால தான் இந்த ரத்த குழாயை யூஸ்வலாக பைபாஸ் சர்ஜரி பரிந்துரைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி imaging, light based imaging, OCT imaging இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ப்ரிசைஸாக ஸ்டென்டிங் வந்து அந்த ஏஞ்சியோ பைஃபர்கேஷன் ஸ்டென்டிங் பண்ணி வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஈவன் அவங்க 75 வயசு, அவங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி வந்து டிக்ளைன் பண்ணி பண்ண முடியாதுன்னு சொன்னாலும் இந்த OCT வச்சு ப்ரிசிஷன் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியும்.